தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வை நன்மைகளால் நிரப்புகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்களை ஆசீர்வதிக்கிறீரே, அரவணைக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே. வல்லமையில், அன்பில், இரக்கத்தில், கிருபையில் வேரூன்ற செய்கிறீரே. நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரை, எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் குடும்ப சூழ்நிலையையும் கட்டி எழுப்ப ஆசீர்வதிக்க ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய மாசற்ற உயர்ந்த உன்னதமான திரு இருதயத்தை நினைவு கூறுகிற இந்த நாளிலே எங்கள் இதயம் உம்முடைய இதயமாய் மாற ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய இதயத்திற்குள்ளாய் இருக்கிற கனிவு, அன்பு, பாசம், பகிர்வு எங்கள் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் இருப்பதாக, எங்கள் குடும்பங்களில் தங்குவதாக, எங்கள் வாழ்விலே எல்லா விதத்திலும் அது வாழ்வாக்கப்படுவதாக. நாங்கள் உம்முடைய அன்பு பிள்ளைகள் என்பதை வெளிப்படுத்த, வாழ்விக்க, சாட்சியாய் மாற அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் பயன்படுத்துங்கள். எங்கள் உள்ளங்கள், இல்லங்கள் அன்பின் ஆசீர்வாதத்தின் ஆலயங்களாய் மாறுவதாக. எங்களோடு தங்கியிருந்து எங்கள் வாழ்வை உயர்த்துங்கள். உம்மை அதிகமாய் நேசிக்கிறவர்களாக, இதயத்திலே சாந்தமும் அமைதியும் கொண்டவர்களாக, அன்பை விதைக்கிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்கள். புனிதர்கள் மறை சாட்சி இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்க. இந்த நாளின் எல்லா தேவைகளுக்காய், திட்டங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.